அதுக்கான பயிற்சிகள் போயிட்டுருக்குது. இப்போ நம்ம பசங்க லைவாக பண்ணுவாங்க. இந்த இப்போ குறைஞ்ச நேரத்தில் தான் பண்ணுவாங்க. அப்புறம் போக போக பார்த்தோன்னா கொஞ்சம் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு எத்தனை பேர் லைவில் வர்றாங்கன்னு பார்ப்போம். எல்லாம் லைனில் இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ரோ நீங்கள் ஒரு மணி, செகண்ட் ரோ கொஞ்சம் பேர் பின்னாடி போங்க. செகண்ட் ரோ கொஞ்சம் பின்னாடி போமா, நெடுக்கம் போகும்போது இடிக்கும்ல. தேர்ட் ரோ இன்னும் கொஞ்சம் பின்னாடி போ. நல்லா மரத்துக்கிட்ட போங்க, இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க. யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. யார் எப்படா தெரியும் இது? சார்ட் தப்பு பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்திருக்காங்க. ரெடியாக இருக்கீங்களா?
Yes, master.
சரி, ஓகே, நம்ம ஆரம்பிக்கலாமா?
Yes, master.
முதல்ல இப்போ நம்ம வந்து ஒரு நடுக்கம்பில் ஒரு 17 பாடம் இருக்குது. அப்புறம் நெடுக்கம்பில் ஒரு 8 பாடம் இருக்குது. ஸோ அதை பற்றி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம், சரிங்களா? ஓகே, இப்போ எல்லாம் தயார் நிலைங்க. இப்போ நடுக்கம்பு பண்ண போகிறோம். வலது கை vaaral. ரெடியா? கவுண்டிங் ஒரு 10 10 கவுண்டிங் எடுக்க போகிறோம், பார்த்துக்கோ. ரெடி, ஸ்டார்ட். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. இப்போ இடது கை vaaral.
1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ வலது கை vettal. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இடது கை vettal. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ வலது கை பகல் vettal. 1 2 3 4 5 6 7 8 9 10. கையை மாற்றுங்க. இப்போ இடது கை பகல் vettal. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அடுத்தது பின்வாரல் முன்வெட்டல். பின்வாரல் முன்வெட்டல். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ வலது கை முதுகுருட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இடது கையை மாற்றுங்க. இடது கை முதுகுருட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. கையை மாற்றுங்க. இப்போ வலது கை நெஞ்சுருட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இடது கை நெஞ்சுருட்டு. கையை மாற்றுங்க. இடது கை நெஞ்சுருட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ வலது கையில் மாற்றிக்கோங்க. இப்போ வலது கை முன் சக்கரை சுற்று. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இடது கையில் மாற்றுங்க. இப்போ இடது கை முன் சக்கரை சுற்று. 1 2 3 4 5 6 7 8 9 10. வலது கைக்கு மாற்றுங்க. வலது கை பின் சக்கரை சுற்று. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இடது கை பின் சக்கரை சுற்று. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ வலது கை முன்பின் சக்கரை சுற்று. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ இடது கை பின் சக்கரை சுற்று, முன்பின் சக்கரை சுற்று. இடது கை 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகேங்களா? இப்போ நெடுக்கம்பு முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது நெடுக்கம்பு. சரிங்களா? தயார் நிலைங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? நெடுக்கம்பில் முதல்ல vaaral. சரிங்களா? Ready, start. Vaaral. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ vettal. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அதை தொடர்ச்சியாக வந்து vettal vaaral. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதை தொடர்ந்து தலைவெட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதுக்கு அடுத்தது பகில் vettal. பகில் ஒரு vettal. 1 2 3 4 5 6 7 8 9 10. அதை தொடர்ந்து பாவலா, பக்கவாட்டு பாகலாம். சரிங்களா? ரெடி? 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்தது கழுத்துருட்டு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ கடைசி படமாக 4 கட்ட வீடு ஒரு kiruki போட்டு முடிக்கணும். சரியா? ரெடி? 1 2 3 4 5, 6, 7, 8, 9, 10. Okay, super. எல்லாம் சிறப்பாக பண்ணீங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 10 10 கவுண்டிங் தான் எடுத்திருக்கோம். நாளையிலேருந்து உங்களுக்கு மறுபடியும் ப்ராக்டிஸு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கவுண்டிங் வரணும். நாளைக்கு 30 கவுண்டிங் வரணும். சாயங்காலம் 40 கவுண்டிங் வரணும். சரியா? மினிமம் ஒரு 50 கவுண்டிங்காவது நம்ம எடுக்கணும். ஸோ கொஞ்சம் டயர்டாக தான் இருக்கும். நீங்கள் 50 கவுண்டிங் எடுத்தால் தான் நமக்கு வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நம்ம கவர் பண்ண முடியும். நமக்கு தேவை 40 நிமிஷம். அதில் 1 மணி நேரம் நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா, ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா 40 நிமிஷம் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். சரிங்களா? இதே மாதிரி தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம். நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா அது மாதிரி லைவ் போடுவோம், இவங்களும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Thank you. Close பண்ணிக்கலாம். வந்துடுங்க.
எத்தனை பேர் மாஸ்டர் பார்த்துருக்காங்க? கமெண்ட்ல என்னென்ன மாஸ்டர் வந்திருக்கு?